ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து D Mart ல் தான் இருக்கோம். D Mart ல் வந்து இங்கே பாருங்கள், மினி சேர் மாதிரி நல்லா மேலே குஷன் போட்டு அழகழகாக ஸ்டூல் மாதிரி இருந்துச்சு. இதில் லாங் ஸ்டூல் வேறு, நல்லா உட்காரத்துக்கு ஈஸியாக நல்லா லாங்காக நல்லா இருந்துச்சு. இது வந்து குட்டி குட்டி சேர் வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. துணி துவைக்கிறதுக்கு உட்காந்து போட்டு உட்காருவோம்ல, அந்த மாதிரி ஸ்டூலு. அதுலேயே நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் one ninety nine ninety nine rupees அந்த மாதிரி ரேஞ்சில் கூட இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டான டைப்லலாம் ஸ்டூல் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சேர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வே வேறு வேறு மாடலில் ரொம்ப நிறைய மாடல் நிறையா வந்திருக்கு. இந்த மாதிரி மடக்கு சேர்லாம் வெளியூருக்கு போகும்போது வேனில் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போனோம்னா பெரியவங்க உட்காரத்துக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி சேர்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து பாருங்கள், துணி காய போடுற ஸ்டாண்டு, அதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நல்லா பெருசாக நல்லா இருக்குது. நாங்கள் பார்த்தோம். இது பாருங்கள், ட்ராவல் போகிறப்போ கொண்டு போகிற ஸ்டூல் தான். அந்த சேரும் நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு குழந்தைங்களோட டாய்ஸு, ஃபர் டாய்ஸ் வந்து நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சாக நல்லா இருந்துச்சு. எல்லா டாய்ஸும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. டெடி பேர் டாய்ஸ்லாம் நல்லா க்யூட்டாக அழகழகாக இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தைங்க விளாட்ற லா பார்பி டாலு, அதுக்கப்புறம் செட்டு கேமு, டாய்ஸு இதெல்லாம் வச்சு robo car, remote control car, அதுக்கப்புறம் குட் செட் பண்ணுற பிள்ளைங்க செட் பண்ணுற திங்ஸு, அதுக்கப்புறம் நிறையா கன்னு, ஆட்டோமேட்டிக் கன்னு, ரோபோ கன்னு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி டாய்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி செட்டு டம்பிள்ஸு, அதுக்கப்புறம் கார் செட்டு, அதுக்கப்புறம் நிறையா இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுங்க. குழந்தைங்க கண்டிப்பாக போனால் அந்த கடையை விட்டு வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய திங்ஸு அழகழகாக நல்லா ரேட்டு ரீசனபுளாக one forty nine ninety nine இந்த மாதிரி ரேஞ்சிலலாம் இருந்துச்சு. இந்த பக்கம் பாருங்கள், மேக்னெட்டிங், மேக்னெட்டிங்லேயே மேக்னெட்டிங் செஸ்ஸு நல்லா பெருசாக நல்லா அழகாக இருந்துச்சு. செஸ்ஸு தனியாக இருந்துச்சு. செஸ்ஸு கூட டூ நைன்ட்டி நைன் தான், நல்லா பெருசாக இருந்துச்சு. அதே மாதிரி த்ரீ ஒன் ஒன் செஸ்ஸு கூட இருந்துச்சு. இது வந்து டாக்டர் செட்டு, இது கூட மேக்னெட்டிங் மாதிரி தான் இருக்குது. இது த்ரீ இன் ஒன் செஸ்ஸு. இதில் வந்து மூணு செஸ்ஸு, அப்புறம் இன்னும் ரெண்டு கேம் என்னமோ இருக்குது. லூடோ அப்படிங்கிற மாதிரி கேமெல்லாம் இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களான சின்ன சின்ன பேக்கு, அழகழகான பேகு த்ரீ ஃபார்ட்டி நைன் தான். இதில் அவங்க வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது அவங்களோட திங்ஸ் அதில் வச்சுட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பேகு அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இதையும் பா இதே மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் போய் அங்கே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று கொஞ்சம் செலக்ட் பண்ணி வாங்குனீங்கன்னா நல்ல பொருளாக வாங்கிடலாம். நீங்களும் போய் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு எங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.